Hi friends, welcome to Sandhya Kutty channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஒரு ரிச்சான கல்யாணத்துலலாம் பார்த்தீங்களன்னா கேசரி கூட ஒரு ரொம்ப ரிச்சாகவே தான் செய்வாங்க. அது என்ன கேசரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பைனாப்பிளை வச்சு ஒரு சூப்பரான கேசரி ரெசிபி தான் நம்ம சேனல் மூலியமா பார்க்க போறீங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. பாருங்க, அரை கப் அளவுக்கு நான் வந்து நெய்யும் ரீஃபண்ட் ஆயிலும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் கால் கப் அளவுக்கு நெய்யும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து மிதமான தீயில வச்சு இந்த நெய்யும் ஆயிலும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, நெய் நம்ம சேர்த்திருக்க நெய்யும் ஆயிலும் வந்து நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ இது கொஞ்சமா வந்து நெய் வந்து பாதி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, பாதி அளவுக்கு நான் நெய் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பாதி அளவுக்கு நம்ம வானிலையில நம்ம நெய் வந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வறுத்து விட்டுக்குங்க. இது ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம உலர் திராட்சை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க முந்திரி பருப்பு திராட்சை நல்லாவே வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதே நெய்யில வந்து இதால ஒரு கப்பால வந்து நீங்க எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் இந்த கப்பால தான் வந்து நான் ரவை எடுத்துக்க போறேன். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பைனாப்பிள இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை வந்து இந்த நெய்யோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த நெய்யிலே வந்து ஒரு அளவுக்கு இந்த பைனாப்பிள் வந்து வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேமுக்கு மாத்திக்கோங்க. பாருங்க, பைனாப்பிள் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பால பைனாப்பிள் அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நான் ரவை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது இன்னொரு பவுலுக்கு நான் மாத்திட்டு தண்ணி அளந்து சேர்த்துக்க போறேன். இப்போ வந்து அதே கப்பால நம்ம மூன்று கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. கரெக்டா இருக்கும். எந்த கப்பால அளந்து எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பாலே வந்து எல்லா இன்கிரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கோங்க.
நான் மூன்று கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா எல்லோ ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அப்படியே வந்து நம்ம கல்யாண வீட்டு கேசரி செய்யறதுனால சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஃபுட் கலர் சேர்க்கறத வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கலாம், கட்டிகள் இல்லாம. இது போல நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்துருக்க ரவை வந்து நல்லாவே கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமான தித்திப்பு நீங்க சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இலகி வரும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க நெய்யும் ஆயிலும் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்க பாதாமும் சரி முந்திரி பருப்பும் திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல கிண்டி விட்டுக்குங்க. இது போல நீங்க செய்து பாருங்க. கொஞ்சம் கூட வந்து கெட்டிப்படாம ஃபுல் டே வந்து அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
ரொம்ப இந்த pineapple Kesari வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.